2026இல் தளபதி அவர்களை அரியணை ஆசனத்தில் அமர வைக்க தூண்களாக இருக்கும் பூத் கமிட்டி நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவி பண்ண. அப்பயே கொக்கி போட எங்களுக்கு தெரியாது. 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப எங்களுக்கு தெரியுமா? ஒரு இடத்துல பாரு, கொக்கி போட்டிருக்கான்னு பாரு. இப்ப சொல்லிக்கிறேன், இனி யாராவது பொது கூட்டம் இல்ல மாநாடு நடத்தினா இங்க இருக்கிற என் தம்பிகளை பார்த்து பயப்படணும். இந்த கரண்ட் கொக்கி போடுற பழக்கம் எங்களுக்கு இல்ல. இது வரைக்கும் 25 ஆண்டு காலத்துல எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது தமிழக வெற்றி கழகத்தினால டிராபிக் ஆச்சு, பிரச்சனை ஆச்சுன்னு சரித்திரமே இல்ல. எங்க தளபதி ஒழுக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஒரு பெண்களை பார்த்தா முதல்ல எங்க வாயில வர்றது தங்கை, அக்கா, அம்மா, இதான் எங்க வாயில வரும். இததான் எங்க தளபதி எங்க பொதுச் செயலாளர் சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்ப சொல்றேன், அந்த அடுத்தவர் நடத்தும் மாநாட்டில் அந்த கரண்ட் கொடுக்கறவங்க, ஜெனரேட்டர் போடுறவங்க, சீரியல் லைட் போடுறவன், மைக் செட் போடுறவன் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த என்னுடைய தம்பிகளா தான் இருப்பான்.